எடப்பாடி முதலமைச்சராக இருந்தபோது பொள்ளாச்சியிலே அந்த கேஸை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒவ்வொரு பெண்ணும் கண்ணீர் வடிப்பீர்கள். அந்த நீதிபதி சாட்சியை கூண்டில் ஏறி விசாரிக்கிற போது அழுது தேம்பி தேம்பி. இன்றைக்கு கூட எடப்பாடி வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். சட்ட ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் பேசினார். நேற்றைய தினம் தீர்ப்பு வந்தது. இந்த 2 நாளுக்கு முன்பாக 13ஆம் தேதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு ஒன்று வந்தது. பொள்ளாச்சியிலே பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டு அத்தனை பேருக்கும் ஆயுள் பூரா தண்டனை. பகுதியின் சார்பில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் எனக்கு முன்னாலே உரையாற்றிய குமரி பிரபாகரன் அவர்கள் மிக தெளிவாக உங்கள் மத்தியிலே பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லி உரையாற்றி அமர்ந்திருக்கிறார். ஆலந்தூரை பொறுத்த மட்டிலும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக இந்த பகுதி விளங்குவதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த வகையிலே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி கிடைப்பதற்கு காரணம் இந்த பகுதியிலே பொதுப்பணியாற்றுகிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி தாமோ அன்பரசனாக இருந்தாலும் சரி, இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினராக இருக்கிற அருமை சகோதரி பிருந்தா முரளிகிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலேயே மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு பணியாற்றக்கூடிய ஆற்றல் மிக்க நண்பர்களையும் தொண்டர்களையும் இந்த பகுதிகளுக்கு நாம் பெற்றிருக்கிற காரணத்தினாலே தான் எங்கே புயல் அடித்தாலும் அது ஆலந்தூர் பக்கம் வராததற்கு காரணம் இவ்வுறுதியான தொண்டர்களும் தியாகம் செய்கின்ற மனப்பான்மை பெற்றவர்களும் இருக்கின்ற ஒரு மண்தான் இந்த ஆலந்தூர் ஆகும். பகுதி கழகத்துடைய செயலாளராக இருக்கிற அருமை தம்பி குணாலனை போன்றவர்கள் கழகத்திற்காக இந்த பகுதியிலே ஆற்றிய பணிகள் எல்லாம் எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் யாராலும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இந்த ஆலந்தூர் நகரத்திலே இன்னும் நான் பெருமையாகவே சொல்வேன், தமிழ்நாடு பூராவிலும் இருக்கின்ற நகராட்சிகள், மாநகராட்சிகள் அனைத்து பொறுப்பையும் நான் கவனிக்கிற காரணத்தினால், இன்னும் சொல்லப்போனால் சென்னை மாநகராட்சியிலேயே சிறப்பான ஒரு மண்டலம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஆலந்தூர் மண்டலம் என்று சென்னை கார்ப்பரேஷன் கமிஷனர் மட்டுமல்ல, எல்லா அதிகாரிகளும் சொல்கிறார்கள். கார்ப்பரேஷனில் இருக்கிற அத்தனை அதிகாரிகளும் ஆலந்தூருக்கு வந்துதான் இப்பவும் பயிற்சி எடுத்துக் கொண்டு போகிறார்கள். அதற்கு காரணம் இங்கே இருக்கிற மாமன்ற உறுப்பினர்களால் பொதுமக்களுக்கு எந்த தொல்லையும் கிடையாது. இங்கே உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேருமே நம்முடைய நகரமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, சிறப்பாக பணியாற்றியதால் தான் இந்த ஆலந்தூர் நகரம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இதேபோல் தமிழ்நாடு பூராவிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே, குறிப்பாக தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. எனக்கு முன்னாலே பேசிய நண்பர் குறிப்பிட்டதைப் போல இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் நிறைவேற்ற முடியாத திட்டங்களை எல்லாம் நிதி நெருக்கடிக்கு இடையிலே நம்முடைய தளபதி நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மகளிரும் இந்த 4 ஆண்டு காலத்திலே பெற்றிருக்கிற வளர்ச்சியை போல வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், பெண்களுக்கெல்லாம் ஏராளமான திட்டங்களை தளபதி மு.க. ஸ்டாலின் வகுத்து கொடுத்த போது சில ஆண்களே கேட்டார்கள், என்ன பெண்கள் தான் ஓட்டு போட்டார்களா, நாங்கள் ஓட்டு போடவில்லையா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆட்சியிலே தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எல்லா திட்டங்களையும் பெண்களுக்கே செய்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலில் அனைவருக்கும் விடியல் பயணம் என்கிற பெயரிலே பேருந்தில் இலவசமாக பயணம் செய்து கொடுத்தார். அதனால் மாதம் ஒன்றுக்கு சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெண்களுக்கு 800 ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு லாபம் கிடைக்கிறது. இன்னும் அதுவெல்லாம் மற்ற பகுதியிலே, சென்னையை பொறுத்த மட்டிலும் பேருந்திலே பயணம் செய்து கார்மெண்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போகக்கூடியவர்கள், மற்ற மற்ற சிறு தொழிற்சாலைகளிலே வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் எல்லாம் வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள் பல பேர் வெளியூரில் வெளி கிராமத்திலேருந்து நகரப்புறங்களிலே வாடகை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் வாடகை கொடுத்திருக்க முடியாததற்கு கிராமங்களிலே இருந்து வருகிறார்கள். அவர்களை பஸ்ஸிலே வந்து விட்டு போவதற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு நீங்கள் பார்த்தால் சென்னையிலே குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு 1200 ரூபாய் லாபம் வருகிறது. கணக்கெடுத்து பாருங்கள், 48 மாதம் ஆகிறது.
தளபதி மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து 48 மாதத்திற்கு சராசரி 880 ரூபாய் என்று போட்டால் கூட ஏறத்தாழ 33,000 ரூபாய் இந்த 4 ஆண்டு காலத்தில் தளபதி மு.க. ஸ்டாலின் சார்பாக ஒவ்வொரு பெண்ணுக்கும் கிடைத்திருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல மாதந்தோறும் 1000 ரூபாய் 20 மாதமாக கொடுக்கிறோம். ஆக இந்த 20,000-உம் இந்த 33,000 சேர்த்தால் இந்த 4 ஆண்டு காலத்திலே ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒருவருக்கும் ஏறத்தாழ 55 லட்சம் 55,000. இன்னும் 12 மாதத்திற்கு மாதம் 1000 வரப்போகிறது. இன்னும் 12 மாதத்திற்கு 880 வருகிற போது இது ஒரு 20,000. ஆக இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தால் சராசரியாக இந்த 5 ஆண்டு கால தளபதி ஆட்சியில் ஒரு பெண்ணுக்கு மறைமுகமாக அல்ல நேரடியாகவே 75,000 ரூபாய் கொடுத்த ஒரே ஆட்சி தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி தான். இதை கொடுப்பதற்கு என்ன காரணம்? இதையெல்லாம் செய்தால் பெண்கள் ஒருவர் தான் நினைத்து பார்ப்பார்கள் என்கிற உணர்வு தளபதிக்கு இருந்தது. என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது எமர்ஜென்சி வந்தது. 76 ஆட்சி கலைக்கப்பட்டது. இதே ஆலந்தூரிலே நானும் ஆபிரகாம் அவர்களும் இருவரும் கைது செய்யப்பட்டோம். அவர் மிசாவிலே போனார். நானும் இங்கே உட்கார்ந்திருக்கிற அவைத்தலைவர் டில்லி பாபுவும் வேலூர் சிறைக்கு சென்றோம். ஒரு மாத காலத்திற்கு மேலாக சிறையிலே இருந்தோம். அந்த காலகட்டத்தில் எமர்ஜென்சி நேரத்திலே பல்வேறு தொல்லைகளை தலைவர் கலைஞர் அனுபவித்தார். அவரோடு இருந்தவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். எமர்ஜென்சியிலே முதல் முதலில் கூட இருந்த போடி சுருளிவேல் எம்எல்ஏவை கைது செய்தார்கள். அதற்கடுத்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu மாவட்ட துணைச் செயலராக இருந்தபோது அவர் ஒரு 3 மாத காலம் தலைவரோடு இருந்தார். அவரையும் கைது செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிற நேரத்திலே தான் நான் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்து நானும் அண்ணன் கண்டோன்மெண்ட் வேன் அவர்களும் மே மாதம் 1ஆம் தேதி தலைவர் கலைஞர் அவர்கள் அப்பொழுது அமைக்கப்பட்ட சர்க்காரியா கமிஷனுக்கு எதிர்த்து வாதாடுவதற்கு வழக்கு நீதி திரட்டினார். கட்சி பணத்தையே எடுக்க முடியாததுக்கு பேங்க் அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ஆபீஸை காலி பண்ணிட்டாங்க. இருப்பதற்கு கூட இடமில்லாத வகையில் இருந்த நேரத்தில் தலைவர் அவர்கள் சர்க்காரியா கமிஷன் என்று போட்ட நேரத்தில் நிதி வசூல் பண்ணார். அந்த நிதி கொடுப்பதற்காக மே மாதம் 1ஆம் தேதி நாங்களெல்லாம் வைத்தியும் நானும் கண்டோன்மெண்ட் வேணும் சென்ற நேரத்தில் தலைவர் சொன்னார், பாரதி இன்னும் 4 நாளில் பாலு போயிடுவாங்க, நீ தான் கூடவே இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார். அந்த மே மாதம் 5ஆம் தேதி பாலு கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து அவர்களெல்லாம் வெளியே வருகிற வரை ஓராண்டு காலம் தலைவர் கலைஞரோடு கூடவே இருந்து தமிழ்நாடு பூராவும் சென்றவன் நான் என்பது இந்த ஊரில் இருக்கிற கழக நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நேரத்திலே தான் அவருடைய பிறந்த நாள் வருகிறது, ஜூன் மாதம் 2ஆம் தேதி. அப்பொழுது முரசொலியிலே ஒரு கடிதம் எழுதுகிறார். அண்ணாவுக்கும் அவருக்கும் இருந்த தொடர்பை வைத்து கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் சென்சார் அலுவலகத்துக்கு போகிறது. தலைவர் அவர்கள் முரசொலியிலே அமர்ந்து கடிதம் எழுதிவிட்டு மாலை 5 மணி 6 மணி வரையில் எழுதுவார். அதற்கு பின்னாலே கலைஞரும் நானும் கடற்கரைக்கு போவோம். பீச்சிலே போய் ரைட் ஹவுஸுக்கு பக்கத்தில் இரவு 9 மணி வரையில் உட்கார்ந்திருந்து அதற்கு பின்னால் தான் வீட்டுக்கு போவோம். அப்பொழுது மே 1ஆம் தேதி முரசொலியே எழுதி கொடுத்த கடிதத்தை சென்சார் அலுவலகத்துக்கு அனுப்பிவிட்டு வீட்டுக்கு வந்த கலைஞரிடத்தில் முரசொலியில் இருக்கிற துணை ஆசிரியர் கடிதத்தை முழுவதுமாக அடித்து விட்டார்கள். ஒரு வார்த்தையை கூட அனுமதிக்கவில்லை. உடன்பிறப்பு என்கிற வார்த்தையும் மூக்காச் என்கிற 2 வார்த்தை, இதை தவிர மற்ற எல்லாம் அடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னவுடன் தலைவர் கோவப்பட்டு உடனடியாக முரசொலிக்கு போய் அவரே பிட் நோட்டீஸை தயார் செய்து கொண்டு எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னார். வழக்கமாக நான் 9 மணிக்குத்தான் கோபாலபுரத்துக்கு போவேன். ஆனால் அந்த இரவு நேரத்தில் சொன்னார், காலையில் 8 மணிக்கு வந்துடுயான்னார். ஏன் எதற்கு என்று கூட சொல்லவில்லை. காரணம் சொன்னால் முன்கூட்டியே காவல்துறையினர் என்னை கைது செய்து விடுவார்கள் என்பதற்காகவே சொல்லவில்லை. அடுத்த நாள் காலை போகிறோம். கோபாலபுரத்துக்கு போனவுடன் ஒரு அம்பாசிடர் கார், இன்றைக்கி போனால் ஏசி காரெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எல்லாரும் நாங்கள்லாம் ஏசி காரில் போகிறோம், பெரிய பெரிய படகு போன்ற காரில் போகிறோம். இப்போ சின்ன காரே கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் கலைஞர் காலத்தில் அவருக்கு சொந்தமாக கார் கூட கிடையாது. 7 வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் அவருடைய காரை அரசாங்க அதிகாரிகள் முதலமைச்சர் பதவி போனோன்னு அரசாங்க காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
முரசொலிமாறன் ஜெயிலுக்கு போய்விட்ட காரணத்தினால் அவருடைய காரை தலைவர் பயன்படுத்தினார். ஏனென்று சொன்னால், இந்த வரலாறு தெரியாதவன்லாம் தலைவரை பற்றி கேவலமாக பேசுகிறான், ஊழல் லஞ்சம் என்று. அதை பற்றி விரிவாக பேச வேண்டாம், நேரம் காணாது, மணிக்கணக்கில் பேசலாம். அந்த நேரத்தில் கோபாலபுரத்திலேருந்து தன்னுடைய காரிலே, அம்பாசிடர் காரில் 8 பேர் ஏற்றிக்கிறாங்க. டிரைவர், டிரைவருக்கு பக்கத்தில் நான், எனக்கு பக்கத்தில் கலைஞர், பின்னாடி சீட்டில் 5 பேர், மாவட்ட துணை செயலாளர் மனோகரன், வட்ட செயலாளர் பிரகாசம், யார் யார் ஒரு 5 பேர், PMR Sabapathi போன்றவர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு நுங்கம்பாக்கத்திற்கே இருக்கிற சென்சார் ஆஃபீஸுக்கு போக வேண்டும் என்று முதல்ல சொன்னார். நாங்கள் சென்சார் ஆஃபீஸ் தான் போகிறான்னு நினச்சிக்கிட்டே வர்றோம். அண்ணா மேம்பாலம் வந்தவுடன் காரை ரைட்டில் திருப்ப சொல்கிறார். சஃபாரி தேட்டருன்ற ஒரு தேட்டர் இருந்தது, இப்போல்லாம் காணோம். அந்த பில்டிங்கை அடிச்சு ஜெயலலிதா சொந்தக்காரங்க யாரோ வாங்கிட்டாங்கன்றது யாருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த பில்டிங்கை இடித்து போயிருக்கோம். இப்போ அந்த இடத்துல இருந்து அண்ணா சாலை வரை பிட் நோட்டீஸ் அவரே கொடுத்துக்கிட்டு வந்தார். அண்ணா சிலைக்கு கீழே வந்து கையிலே கொடி பிடித்து கொண்டு நாங்கள் 5 பேரும் 1 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் செய்தோம். சென்சாரை எதிர்த்து காவல்துறையினர் கைது செய்தார்கள். 1 மணி நேரம் கழித்து வந்து கைது செய்து எங்களை கொண்டு போய் D1 காவல் நிலையத்திலே 7 வருடம் முதலமைச்சராக இருந்தவருக்கு சேரில் கூட இடம் கொடுக்கல, ஒரு பெஞ்சில் உட்கார வச்சானுங்க. அதை பற்றி கலைஞர் கவலைப்படவில்லை, உட்கார்ந்து கொண்டே இருந்தார். அப்பொழுது அவரால் பதவி பெற்ற உயர் அதிகாரிகள்லாம் வர்றாங்க. ராமானுஜன் ஒரு அதிகாரி வர்றார். அவர் யாருன்னா அண்ணாவனுக்கிட்ட செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருந்தவர். அவரை ஐஜி ஆக்கினார் கலைஞர். அவர் போகிறார். அதற்கடுத்து சென்னை போலீஸ் கமிஷனர் செந்தாமரை. அதுக்கு முன்னாடி உயர் ஜாதிக்காரன் தான் அந்த பதவியில் இருந்தான். ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று அரங்கனருடைய சிபாரிசிலே செந்தாமரை என்ற ஒரு கமிஷனரை போட்டார். அவரும் வரார். டிசி தேவாரம் வருகிறார். 3 பேரும் தலைவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிற பக்கம் திரும்பி கூட பார்க்காம நேராக போனாங்க. 3 பேருக்கு இவர் பதவி கொடுத்தார். அப்போ தான் கலைஞர் இடத்துல சொன்னார், பாத்தியாயா நம்ம ஆளுக்குன்னு பதவி கொடுத்தேன், திரும்பி பார்க்காம போகிறானுங்க. இதே ஒரு பாப்பானை கொடுத்துருந்தா கூட கொஞ்சமாவது இப்படி ஓரக்கண்ணில் பார்த்துட்டு போயிருப்பான் என்று மனம் நொந்து சொன்னார். அந்த நேரத்திலே தான் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி காக்கி சட்டையில வந்து கலைஞருக்கு காப்பி கொடுத்தது. அந்த பொண்ணை பார்த்து தலைவர் அசந்து போய் அப்படியே பார்த்தது. ஏம்மா நாளைக்கு உன் வேலைக்கு ஏதாவது ஆபத்து வந்து போகிறது என்று கலைஞர் அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறார். அப்போ அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு தெரியுமா? இந்த காக்கி சட்டை நீங்கள் கொடுத்த காக்கி சட்டை உங்களுக்காக போகுதுன்னா அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று அந்த பெண்மணி சொன்னது. அதற்கு காரணம் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக நியமித்த 23 கான்ஸ்டபிள் அந்த அம்மா ஒருத்தர். அப்போ தான் தலைவர் சொன்னார், என்னால் பதவி பெற்றவரெல்லாம் பார்க்காம போகிறேன், இந்த பெண்ணு யாருன்னு தெரியாது, இதுக்கு நான் வேலை வாங்கி கொடுக்கல, ஆனால் நான் போட்ட உத்தரவால் வேலை கொடுத்தது என்ற நன்றியோடு அது வேலை போனாலும் பரவாயில்லை என்று காப்பி வாங்கி கொடுக்கிறது, இதுதான் பெண் உள்ளம் என்று கலைஞர் சொன்னார். இப்போ தெரியுதா ஏன் தளபதி 1000 ரூபா உங்களுக்கு கொடுத்தாருன்னு, ஏன் பெண்களுக்கு கொடுத்தாருன்னு? பெண்களுக்கு இந்த 1000 ரூபாய் கொடுத்தது, விடியல் பயணத்தை செய்ய வைத்தது எல்லாம் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கை கொடுத்தது. தமிழ்நாடு பூராவிலும் பெண்கள் பூத்தில் ஒரு காலத்தில் உடைச்சாலே எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கும். ஆண்கள் பூத்தில் நிறைய ஓட்டு வாங்குவோம். ஆலந்தூர் அது விதி விலக்கு, எப்பவுமே நம்ம ஜெயிப்போம், அது வேறு விஷயம். ஆனால் மற்ற ஊரெல்லாம் மொத்த ஓட்டும் எனக்கு தான் விழும். ஆனால் இந்த முறை டிஆர் பாலுக்கு நான் ரொம்ப நாளுக்கு பிறகு ஏஜெண்ட்டாக, சீஃப் ஏஜெண்ட்டாக போனேன். ஓட்டு பெட்டி எண்ணுகிற போது ஒவ்வொரு ஓட்டாக பெட்டிகளாக ஓட்டிக்கிறாங்க. நான் பெண்கள் பூத்து பக்கமாக போய் பார்த்தேன். சொல்லுவதற்கே புல்லரிக்கிறது. 100க்கு 85 பேர் டிஆர் பாலுக்கு வாக்களித்தார்கள். இது தமிழ்நாடு பூரா நடந்திருக்கிறது. அதனால்தான் இந்தியாவிலேயே 40க்கு 40 வெற்றி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடை தான். இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதற்கு காரணம் பெண்களுடைய ஓட்டு ஒரு முக்கிய காரணம். இதே போல பல சாதனைகளை சொல்லலாம். எண்ணற்ற காரியங்களை பெண்களுக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் பிரதிபலனாகத்தான் நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு வாக்களித்தார்கள். இன்றைக்கு கூட சொல்கிறேன், இன்றைக்கு தேர்தல் வைத்தாலும் சரி, தளபதி மு.க. ஸ்டாலின் தான் வெற்றி பெறுவார்கள் என்று நான் சொல்லவில்லை, கருத்து கணிப்பு சொல்கிறார்கள். நேற்றைக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார்கள். 53% are satisfied with MK Stalin's government. அதாவது 100க்கு 53 பேர் மு.க. ஸ்டாலின் ஆட்சி மீது மகிழ்ச்சியாகவும் திருப்தியாக இருக்கிறார்கள். 18% are satisfied to some extent. ஆக 18% மு.க. ஸ்டாலின் ஆட்சி மீது ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிறார்கள். ஆக 53 80 18 சேர்த்தால் 71% மக்கள் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை கருத்து கணிப்பு சொல்கிறது. எஞ்சி இருக்கிற 29 கூட they are not against MK Stalin. இந்த 29% கூட மு க ஸ்டாலினுக்கு எதிர்ப்பா இல்லை, உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்தந்த தலைவர்கள் பதவியில் இருக்கக்கூடிய இருக்கிற கோபம்தான் என்று கருத்து கணிப்பிலே சொல்லியிருக்கிறார்கள். அதற்காகத்தான் தளபதி மு க ஸ்டாலின் அந்த 29% மாற்றுவதற்குத்தான் பல்வேறு குழுக்களை அமைத்து கழகத்தோழர் உற்சாகப்படுத்தி வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலே மகத்தான வெற்றியை பெறுவதற்கு எல்லா விதமான யூகங்களும் வகுத்துக் கொண்டிருக்கிறார். என்னை கூட ஒரு நிருபர் கேட்டார், இந்த 29 பேரில் யார் யார் என்று கேட்டார். இதில் முந்தா நேற்று கட்சி ஆரம்பிச்சுவேன், நேற்று கட்சி ஆரம்பிச்சுவேன், காலங்காத்தால கட்சி ஆரம்பித்தவன், இவெல்லாம் அடங்கும். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. ஆக இந்த 29% யார் முதல்ல வருவது என்பதுதான் எடப்பாடி அணிக்கும் மற்றவர்களுக்கும் போட்டி. அவர்கள் எவன் எப்படி வந்தாலும் பரவாயில்லை. நான் கழகத்தோழர்களாகிய உங்களையெல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மக்கள் சரியாக இருக்கிறார்கள், நாம் அவர்களை பக்குவமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இன்றைக்கு கூட எடப்பாடி வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். சட்ட ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் பேசினார். நேற்றைய தினம் தீர்ப்பு வந்தது. இந்த 2 நாளுக்கு முன்பாக 13ஆம் தேதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு ஒன்று வந்தது. பொள்ளாச்சியிலே பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டு அத்தனை பேருக்கும் ஆயுள் பூரா தண்டனை. இது யாருடைய ஆட்சியில் நடந்தது? இதுதான் பெண்கள் புரிஞ்சுக்கணும். எடப்பாடி முதலமைச்சராக இருந்தபோது பொள்ளாச்சியிலே அந்த கேஸை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒவ்வொரு பெண்ணும் கண்ணீர் வடிப்பீர்கள். அந்த நீதிபதி சாட்சியை கூண்டில் ஏறி விசாரிக்கிற போது அழுது தேம்பி தேம்பி அழுது இருக்கிறார். காரணம், பெற்ற குழந்தை பெற்றவர்களுக்கு தான் தெரியும், பெண் பிள்ளை பெற்றவர்களுக்கு தான் தெரியும். கல்லூரிக்கு அனுப்புகிறோம், கொஞ்சம் அழகாக இந்த குழந்தைகள் இருந்து விட்டால் ஏழை குழந்தையா பணக்காரன் குழந்தையான்னு கூட பார்க்காமல் காமுகர்கள், வெறிபிடித்தவர்கள், நெஞ்சமே இல்லாதவர்கள் எடப்பாடியினுடைய ஆதரவோடும் வேலுமணியுடைய ஆதரவோடும் பொள்ளாச்சி ஜெயராமன் என்பவருடைய ஆதரவோடு சேர்ந்து கொண்டு அவர் இருக்கிறார் என்கிற தைரியத்தில் ஏதாவது ஒரு குழந்தை, ஒரு பெண் அழகாக ரோட்டில் போனால் இந்த மந்திரி பச வார்த்தைகள் வேறு விதமாக வருகிறது. அவர்களெல்லாம் உட்கார்ந்து கொண்டு காரணம் கொள்ளடிச்சு சம்பாரித்து வச்ச பணத்தில் கொழுத்து போய் பெரிய பெரிய காரு, யார் அப்பன் வீட்டு போனான், கஷ்டப்பட்டு வேலை செய்து உழைத்து சம்பாரித்து காரில் போனால் அந்த காரனுடைய கஷ்டம் தெரியும். அப்பன் குறுக்கு வழியிலே, கேவலமான வழியிலே, கீழ்த்தரமான வழியிலே ஊரை கொள்ளையடித்து சம்பாதித்த பணத்தில் காரில் போன ஒரு 5-6 பேர் உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்டோரி, அந்த ப்ராசிக்யூஷன் ஸ்டோரி படித்தாரு. அதெல்லாம் படமாகவே வரும் ஒரு காலத்தில். ஒரு பொண்ணு அழகாக காலேஜுக்கு போகிறதுனா காலேஜில் காரில் போகிற மாதிரி நிறுத்திடுவானுங்க அந்த பொறுக்கி பசங்க, விருந்தாளிக்கு பிறந்தவனுங்க. இப்படி தான் நான் சொல்லுவேன். அந்த 5 பேர் வந்து போகிற போது அந்த குழந்தைங்கள பார்த்து செலக்ட் பண்ணுவாங்களாம். இந்த இது அழகாக இருக்குது, அது அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு உடனடியாக சினிமாவில் வர்ற மாதிரி படத்தில் பார்க்குற மாதிரி கொண்டுட்டு போய் அந்த குழந்தைகளை ஒன்று கதறுது. அவனை கற்பழிக்க வந்தவனை பார்த்து அண்ணா என்னை விட்டுடுன்னு கதறுது. அந்த டோன் அப்படியே எடுத்து போட்டுறாங்க கோர்ட்டில். அந்த அம்மா நீதிபதி அழுதுட்டாங்க. சொல்லுகிற போது எனக்கே வேதனையாக இருக்கிறது. சொல்லிட்டு நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன்னா கேள்விப்பட்டால் எங்கள் அம்மாவே தூக்கு போட்டுன்னு செத்துருவாங்க இந்த மாதிரின்னு சொல்லி கெஞ்சது. அதை போட்டு அடிக்கிறானுங்க. போலீஸில் போய் புகார் கொடுத்தா அவங்க அண்ணன் தம்பி போட்டு அடிச்சிருக்கானுங்க. இவ்வளவு அக்கிரமம் எடப்பாடியுடைய ஆட்சியில் நடைபெற்றது. இதை எதிர்த்து தான் அன்றைக்கு தளபதி மு.க. ஸ்டாலின் மிகப்பெரிய போராட்டத்தில் பொள்ளாச்சியிலே நடத்தி நம்முடைய மகளிர் அணி செயலாளர் கனிமொழி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்த பிறகுதான் இந்த கேஸே ஆரம்பிச்சது. இந்த கேஸை நடத்தி 5 பேரை விட்டான் அதிமுக காரன்னு. 5 பேரையும் பிடிச்சி உள்ளே போட்டு அந்த 5 பேர் மட்டுமல்ல, யார் யார் செய்தாலும் இன்னும் பேர் அதில் மாட்டாமல் இருக்கிறானுங்க. பிற்காலத்தில் வரும், இயற்கையே தண்டனை அவனுக்கு கொடுக்கும். அத்தனை பேருக்கும் ஆயுள் உள்ளவரை தண்டனை. இதை பார்த்த பிறகு இனிமேல் எந்த பசங்களும் எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசியல்வாதி மகனாக இருந்தாலும் சரி, சட்டத்திலே இருந்து தப்ப முடியாது என்பதற்காகத்தான் மு.க. ஸ்டாலின் ஒரு சட்டத்தையே உருவாக்கி விட்டார். இனிமேல் யாராவது பெண்கள் கிட்ட கேவலமாக நடந்துக்கிட்டாலோ தவறாக நடந்துக்கிட்டாலோ ஆயுள் தண்டனை அல்ல, தூக்கு தண்டனையே என்கிற சட்டத்தை தளபதி மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறார்.
அது மட்டுமல்ல, இதே நம்ம பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பொண்ணை ஒருத்தன் பிடிச்சி தள்ளிட்டான், காதலை பிடிச்சி தள்ளி சாவடிச்சிட்டான். அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்த பெருமை மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக பெண்கள் நிம்மதியாக வாழ்வதற்கும் சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதற்கும் எல்லா வகையான முயற்சியும் எடுத்துக்கொண்டிருப்பவர்தான் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவருடைய ஆட்சி மீண்டும் இரண்டாவது முறையாக வர வேண்டும். உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 7-8 மாதம் தான் இருக்கிறது. மே மாதம் போயிடுச்சு. இடையிலே ஒரு 6-7 மாதம்தான். June, July, August, September, October, November, December, ஜனவரி, 8 மாதம். இந்த 8 மாதம்தான். பிப்ரவரி மாதத்தில் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிவிடுவான், ஏப்ரல்லே வச்சிருவான். மத்தியிலே இருக்கக்கூடிய அமித்ஷா எதை வேண்டுமானாலும் இங்கே செய்வார், வழக்குகள் போடுவார். அத்தனையும் சந்திப்பதற்கு திமுக சட்டத்துறை தயாராக இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மேலே வரக்கூடிய பிரச்சனையை திமுக பார்த்து கொள்ளும். நான் கழகத்தோழர்களையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 8 மாத காலம் தொடர்ந்து பணியாற்றி நம்முடைய கழகம் மீண்டும் வெற்றி பெற, ஆட்சியில் அமர நீங்கள் அனைவரும் உழைக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.